வீட்டுக்குள்ளார ஏதாவது குட்டி குட்டி கலாட்டாக்கள்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போ தலையணையை தூக்கி போட்டு முத்துவும் மீனாவும் விளையாடிட்டு இருக்கும்போது, அதுவும் எதனால அப்படின்னா மீனாவுக்கு முத்துவுடைய கோபத்தால் தான் நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொன்னதுனால தாயத்து கட்ட சொன்னால் அவர் வந்து நான் குடிச்சிட்டு வேணா வந்து படுத்துக்கிறேனே அப்படின்னா கோவமே வராதுன்னு சொன்ன உடனே இவங்க கோவமாயிட்டாங்க. கோவம் அவருக்கு வேணான்ட்டு அந்த தலையணையை தூக்கி போட்டதில் கடுப்பாகி அங்கே அண்ணாமலை தடுக்க தடுக்க இவங்க தலையணையை தூக்கி போட்டால் அது மனோஜ் மேலே விழுந்துருச்சு. ஸோ மாற்றி மாற்றி நடந்துக்கிட்டு இருக்கும் போதே வந்து மீனாவை அவமானப்படுத்துகிற மாதிரி இவ வந்ததுக்கப்புறம் தான் அவனுக்கு கெட்ட காலம்லாம் பேச பேசினதுக்கப்புறமா வந்து எல்லாரும் வந்து மீனாவை சமாதானப்படுத்துகிறாங்களே தவிர விஜயாவை திட்ட வேண்டிய விதத்தில் திட்டி இதுக்கப்புறம் இப்படி பேசாதன்னு சொல்ல மாட்டுறாங்க. இந்த விஜயா, ஈஸ்வரி, பாக்யலட்சுமியில் இவங்க எல்லாத்துக்கும் வந்து யாரும் வாய் அடைக்க மாட்டுறாங்கிறத நம்ம கடுப்பான விஷயமா இருக்குது. இந்த ரோகிணியோட அம்மா ரோகிணிக்கு குழந்தை இருக்குது, கல்யாணம் முடிஞ்சிச்சுங்கிற விஷயத்த முத்து மீனாட்டையாவது சொல்லுங்கன்னு சொன்னால் அவங்க கோவப்படுறாங்க. எனக்கு யாரும் அட்வைஸ் சொல்ல வேணாம் அப்படின்னு அவங்க அம்மாவிட்டையே கோவப்படுறாங்க. வித்யாட்ட கடுப்படிக்கிறாங்க. முருகனை வேற எப்படியோ மீட் பண்ணி நல்லா பார்த்துக்குங்க வித்யாவன்லாம் சொல்லியாச்சு. இதுக்கு பிறகு தான் அந்த கதிர் கரெக்டாக முத்து மீனா கிட்ட நாளைக்கு மாட்ட போகிறாரு. இன்றைக்கி எபிசோடு கிட்டத்தட்ட ஃபில்லர்னு வச்சுட்டா கூட நாளைக்கு தான் காட்சிகள், பரபரப்பான காட்சிகள். மாட்டினதுக்கப்புறம் முப்பது லட்சம் கிடைக்குமா, அந்த பணத்தை எப்படியா அபகரிக்கலான்னு ரோஹிணி பிளான் பண்ண போகிறாங்களாங்கிறதெல்லாம் தெரியும். உங்களுக்கு என்ன தோணுது அந்த கதை போகிற விதத்தை பற்றிங்கிறத சொல்லுங்கள். Thank you.